ஏய் தண்ணி எடுத்துட்டு
எத்துட்டாளா பாரு. என்ன
நூறு குடம் தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான்.
சரி.
எங்கம்மா ஊத்தம்?
என் தலை மேல ஊத்தான்,
ஊத்துறா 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 வாயா வாயா வாயா. போட்டு அவளை நவுத்தாவளா போட்டியா போட்டு நல்லா போட்டியா போட்டுமா.
தலை மேல ஊத்துன, தலை மேல ஊத்துவேன்.
நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்தி அதுக்கடுத்து டீசல் ஊத்தி உனக்கு கொளுத்திடுவான் அப்படின்னு சித்தி தாலி அரைக்காட்டி உங்க ஒப்பன் சாவா.
டே டே புறம்போக்கு, என் தாலி இறக்க சொல்ற?
மோ பின்ன மாவா அவ கொட்டால அப்படியா? ஐயோ என்னடா பாயில நான் எல்லாம் ஓட்டு ஓடிடுற மாதிரி இருக்குதா? மோ போட்டு மாவளா.
ஏய் இப்படி வா. வரதெல்லாம் இந்த அரையும் குறையுமா தான் வருதுங்க.
ஆ என்ன பண்ணுது?
ரோதனாமே இது பாரு.
புள்ள வந்தா கொத்தான் குறைச்சிடுறீங்களா?
புள்ள வந்தா கூட பத்தா வராங்க புள்ள.
குறைச்சிடுறீங்களா? ஆ அது ஒன்று குறைச்சிடுறீங்க.
ஏய் நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
ஆ சார்ஜ் தான்.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
ஆ வாய் சும்மாக்குதா பாரு. ஏன்னா தொட்டு வாங்கி கிடக்குற வாங்கி கிடக்குமா வாங்கி கிட.
யாரு தாத்தா பாட்டி? யார் தாத்தா?
போட்டு போட்டு.
எங்க பாட்டி இருக்கு?
ஆ பாத்தியா, அந்த தவுலும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுளுக்கு இந்த பாம்புக்கு தெரியாது. இந்த பாம்பு போயின்னு இருக்கும், சும்மா இருக்காது. கொக்க கொக்க லொபுங்கன்னு மூங்கிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா சும்மா இருக்கிறாளா?
டேய்
கடவுள் நீ கடவுள்.
அதனால நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க. அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும்.
அது ஆ
சாப்பாடு எப்படி நம்ம செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்க. என்னப்பான்ற
மோ சவுத்து பட்டனில் கை வச்சா அது மிஷின் அப்படித்தான் இருக்கும்.
அது என்ன சவுண்டு?
அது லாஸ்ட்ல அரைக்க சொல்ல நீ போய் பார்த்துக்கிறியா மிஷினுக்கு?
நான் ஏன் போறேன்?
கையில் வச்சு ஒயிட்டுவாங்க.
நல்லா வருதுடா. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க. அரிசி வேணும் சாப்பாடு எப்படின்னா இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்களே, அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க நேரம்.
ஆ ஆ அது சரி கிடையாது, போய் சேர்ந்துடுறாங்க.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ எப்படியா?
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு களம்
பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரல?
வரலா உன் வரலா. சரி சரி.
எங்க வீட்டுக்கார் வழக்கம் இருக்கு பாரு, எத்தாந்து குத்து.
ஆ ஆ அவர் உலகத்துன்னு உரலை குத்தணுமா?
ஏன் என்ன
எங்கிட்டு குத்தா வழக்கு இது? என் பொண்டாட்டி உரலை காட்ட மாட்டேன்றா, உன் உரலை காட்டு குத்திக்கிறேன். மா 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 அண்ணா
தம்பி
ஒன்றும் இல்லை.
சரிப்பா.
என்னடா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு?
அது உலக அப்படி தாங்குது, வளைச்சிக்கு நிற்கிது பாரு.
சவுண்டு கம்மி பண்ணிட்டு நல்லபடியா சொல்.
வளைச்சிக்கு நிற்குது.
அப்படி வா
ஆ
தின்ன அங்கங்க
அது செம்ம வேலை பழுகுது என் உலகம்.
தொடப்பு கட்ட. அயாலாஜா. ஏ குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
அப்போ எனக்கா உனக்கா? அதே பண்ணு அதே பண்ணு. ஆ வாமா வாமா.
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ.
குத்து குத்த ஏய்
அங்க தள்ளுறா.
நீ கேட்டப்பா.
என்ன ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஒண்ணு சாக்ஸ் போட்டா கூட தெரியும்.
செய்திட்ட சதியோ
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ அதிபதி அயோதி மாநகராண்டிட்ட அதிபதி அயோதி மாநகர சரசமரோ பத்மாவதியும் தீயோ வந்து விதியோ
ஏன்
ஆ கல்லு.
ஆ
இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ அதிபதி அயோதி மாநகர.
என்னடா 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 என்ன என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ
உமா அம்மா, உன் மேல இருக்கிற கோவத்தை எல்லாம் என் மேல காட்டுறாமா.
என்ன பண்ணடா?
அவன் பை பை வாங்கிட்டான்.
என்னடா பையன் கட்ட பையா கோணி பையாடா?
நான் எவ்வளோ சீரியஸாக பேசுங்க, நீ காமெடியில் ஏற்றுமா விடுற. அவன் என் கை நெச்சிக்கிட்டா ரத்தம் சப்புமா.
எனக்கு தெரியாது.
ஐயோ கை நெச்சிக்கிட்டாலே நாளைக்கு என் ஜமான் பூச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை வெட்டணும் மம்டி நான் எப்படி எடுப்பேன்? எனக்கு ஒரு வாரம் லீவு.
அது செய்யறதுனா செஞ்சுட்டு டோரி கணி இப்படி வா.
ஓ
ஐயோ மாட்டுது வேற.
அவ குத்திட்டா
அவ கை குத்திட்டியா? இருக்கும்ல, யார் செய்வா? உங்க அம்மால செய்வா?
குத்திட்டா.
செத்துட்டா வருவாளா?
பொட்டலாங்குது, நான் எப்படி சாப்பிடுறது?
ஆ பாண்டியா சொல்லுடி வா.
போடு. ஐயோ
கை அங்க வை. கை வை அங்க.
வேண்டாமா
அம்மா அந்த பண்ணி கிடக்குற சனி.
அம்மா.
இந்த மாதிரி வேலை பண்றிய.
அந்த பொண்ணு என் கையில் வச்சு மூட்டா. வா வா. அந்த பொண்ணு என் கை நெஞ்சு விட்டா.
என்னடா சவுண்ட் இது? என்ன சவுண்டு?
என் மொண்டாட்டிய நடுவிட்ட விநாயகர் தூங்க வைத்து மீசி போட்டு விட்டுறான். அவர் பாம்பு தூங்கி கிடைக்கிற
எலி பூர தந்தா?
கட்டி கழுவி வச்சு கொளுத்துன்னு வச்சுக்கோ, சூட்டுக்கு வந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்துமா குச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்க.
சரி நான் கேக்குறேன், அவ இந்த கை தானே கொத்துனா, அந்த கை என்ன?
ஆமா மோ இந்த வரல சப்பி இந்த வரல தேஞ்சு ஊத்துமா.
ஆ
இதான் இது ரெண்டு நாள் லீவ் விட்டுறா. அதை பத்தி இது சப்பிங்கிறேன் நான்.
லீவ் விட்டு லீவ் விட்டு இந்த வேலை.
ஆ ஆ
லீவ் விட்டாவே இந்த வேலை தானே.
மோ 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 அண்ணா ஒன்னும் இல்லை விடு.
அவன் எங்கேயோ அர்ஜென்ட்டுக்கு அவன் போறான், அங்க கூட கூப்பிடுவேன்.
எனக்கு குத்திக்கலாண்டி.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
ஓ
சாரிம்மா, சாரி சாரி, நான் சரி.
வா அப்படி.
ஏய் வா.
அரசு வேணும் சாப்பாடு செய்யணும்.
ஆ ஆ அப்போ அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவி விட்டு குடல்லாம் எடுத்துட்டு மசாலா தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு குவாட்டர், அது பக்கத்தில் நீ ஒரு மஜாவாக இருக்கும்.
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன். இல்ல நான் கேக்குறேன், கோட்டை குடிக்கிறோம் நீ குடி, நான் என்ன பக்கத்துல
ஆமாம் மோ, உன்னை பார்த்தா ஜெயமாலினி மாதிரியே இருக்கிற. உடனே நீ பாட்டு பாடணும். தென்கோடு நல்ல தென்கோடு திருமணம் வாழ்ந்திடும் தென் வீடு தென்கோடு நல்ல தென். சூப்பராக இருக்கு.
என்னடா மேல
எங்கே பிடிக்கிட்டாப்பா
ஏங்க வா.
உள்ளத்திலே?
முக்கியமா நீ என்ன பண்ற ஏது பண்றியோ, நீ என்ன செய்யற ஏது செய்யறியோ,
ஆமாம், என்ன
நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ,
வீட்டை சுற்றி பேன் வைக்கிற
அரசு வேணும் சாப்பாடா இருக்கணும்.
அது.
ரொம்ப நிறைய தண்ணி வைக்கிறேன், புரியுதா?
ஆமா ஆ ஆமா, அவ செஞ்சு வைக்கட்டும்.
ஆ நீ போலூர் எடுத்து போய்
ஆ பரவாயில்ல இருக்கட்டும். அம்மா உள்ள கால் மணி நேரம் வேலை. முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம்.
என்ன ஆ
இப்போ முடியல என்னால். கால் மணி நேரம் தான்.
நான் ஒன்று சொல்லட்டா, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்ன சொல்லு? எதுக்குமா மோ மோ எதுக்குமா? ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா.
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தான் நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல தெய்வம் இல்லை, உன்னை போல கோயில் இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை, சொல்லித்தராலும் இல்லை. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். வறுமைய கண்டதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ எதையும் நீ நொந்ததில்லை.
வறுமைய கண்டதில்லை, வாடி மரம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ எதையும் நீ சேர்த்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுத படிக்க நீ ஏடானே. உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, உழைச்சி உழைச்சி நீ ஓடானே, எழுத படிக்க நீ ஏடானே. அள்ளும் பகலோ துயர கடலில் நீராடி என்னால மரமாலாக்கிற போராளி. அள்ளும் பகலோ துயர கடலில் நீராடி என்னால மரமாலாக்கிற போராளி. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான் பராபடிக்கும் இதிகாசம். உன்னை போல தெய்வம் இல்ல, உன்னை போல கோயில் இல்ல, சொந்த பந்தம் யாரும் இல்ல, சொல்லித்தராலும் இல்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவராம் டாக்டர் அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம். அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவராம் அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம். பட்ட படிப்பு படித்தவர் தான் அம்பேத்கரரு, ஒரு பதவி போக இல்லாதவர் நம்ம தலைவர்.
படிப்பு படித்தவர் தான் அம்பேத்கரரு. ஒரு பதவி போக இல்லாதவர் நம்ம தலைவர். ஏழைகளின் இதயத்திலே அவர் ஒருவர்.
ஏழைகளின் இதயத்திலே அவர் ஒருவர்.
ஏழைகளின் இதயத்திலே அவர் ஒருவர். அவரே தான் டாக்டர் என்றால் அம்பேத்கர். அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவரா அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம். சட்டமேதை மாநாட்டில் கலந்து கொண்டாரு. பல சட்டங்களை திட்டமாக தீட்டி வைத்தாரு. சட்டமேதை மாநாட்டில் கலந்து கொண்டாரு. பல சட்டங்களை திட்டமாக தீட்டி வைத்தாரு. இந்தியாவின் எல்லை கோட்டில் இருப்பவர் யாரு?
இந்தியாவின் எல்லை கோட்டில் இருப்பவர் யாரு?
இந்தியாவின் எல்லை கோட்டில் இருப்பவர் யாரு? அவரே தான் டாக்டர் என்றார் அம்பேத்கர். அன்பான தலைவராம், ஆற்றல் மிக்க ஒருவரா அம்பேத்கர் புகழை பாடுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம். நம் இனங்களே அவர் வழியே நாடி செல்லுவோம்.